சீக்கிரம் வந்துடுவேன், எடுத்து வை எல்லாத்தையும். டேய் டேய் ராகுல், என்னடா காலையில இங்க வந்து படுத்து கிடக்குற? ஏந்திரா முதல்ல.
பையா, ஒரு ஹெல்ப் பையா.
என்னாச்சு? ஹெல்ப்? நீ முதல்ல உள்ள வாடா, உள்ள வா, ஏந்திரி. ஏண்டா கதவை தட்டினா திறந்துருக்க போறேன். Vibitha, கொஞ்சம் தண்ணி எடுத்துருவா.
அதெல்லாம் வேணாம் பையா. நம்ம பேட்டிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். 10,000 ரூபா பைசா வேணும்.
அவ்வளோதானே?
ம்.
அவ்ளோ தானேவா? யாருன்னே தெரியாதவங்களுக்கு 10,000 ரூபாய் தூக்கி கொடுத்துருவீங்களா?
ராகுல் யாருன்னே தெரியாதவனா?
மாமா, உள்ளூர்காரனே காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போறான். இவன் வடநாட்டுக்காரன் வேற, காசை வாங்கிட்டு அப்படியே ட்ரெயினை பிடிச்சி ஓடிட்டான்னா?
தீதி கரெக்டா சொல்லுது. நம்மள் பைசா குடுக்கறதுக்கு மத்திய ட்ரெயின்ல ஊருக்கு போகுது.
பாத்தியா பாத்தியா, உன்னை ஏமாத்த போறேன்னு அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போறான். நீ ஊருக்கு போய் கொடுக்குற காசை ஜிபே பண்ணலாம்ல?
தீதி, நம்மளே இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஜிபே எல்லாம் தெரியும். நம்ம ஊருக்கு அதெல்லாம் தெரியாது தீதி.
மாமா, நீ காசு தரத்துக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
இது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம்டி. அந்த ஊர்ல எல்லாம் குழந்தைங்க படிக்கிறதே எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ம்.
வேற யாருக்கிட்டே அது கேட்டிருக்கலாம்ல?
அவன் யார்கிட்டயும் கேட்டிருக்க மாட்டான்னு நினைக்கிறியா? இங்க பாரு, அவன் வடநாட்டுக்காரனா இருக்கலாம், நம்பூர்காரனா இல்லாம இருக்கலாம். ஆனா அவன் ஒரு அப்பா. நம்ம கையில காசு இருக்கும்போது யாருக்காவது தேவைப்படுறப்ப பகிர்ந்து கொடுத்தாதான் நம்மளாம் மனுஷங்க. பசியில இருக்கவங்களையும் படிக்க நினைக்கிறவங்களையும் தவிக்க வைக்க கூடாது பொண்ணுண்டு. இருடா, நான் எடுத்து வந்து தரேன்.
ம்.
ராகுல் இங்க வா.
பையா.
ஹாப்பி?
ஹாப்பி பையா. பாய்.
போயிட்டு வா. பாப்பா கேட்டதா சொல்லு.
ம்.
இந்த சீரிஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு Vennila Tiffin Centre YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.